தீவிர புயலாக வலுவடைந்தது மோந்தா புயல். தற்போது நிலவரப்படி தீவிர புயலாக மோந்தா புயல் வலுவடைந்துள்ளது. இதன் எதிரொலியாக சென்னை விசாகப்பட்டினம் இடையே ஆறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு உள்ளது. காக்கிநாடா துறைமுகத்தில் எட்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டு இருக்கிறது. இன்று இரவு தீவிர புயலாக காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தவெக கட்சி தலைவர் விஜய் மாமல்லபுரத்தில் ஆறுதல் தெரிவித்தார். அவர்களின் மருத்துவ செலவு, கல்வி செலவு உள்ளிட்டவற்றை ஏற்றுக்கொள்வதாக விஜய் உறுதி அளித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் நடைபெற்ற மருதுபாண்டியர் குருபூஜை விழாவில் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை மக்கள் புறக்கணிப்பார்கள் என கூறினார்.
முன்னேற்ற கழக அரசு எவ்வளவு மக்கள் விரோத அரசா இருக்குது. கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. கள்ளக்குறிச்சியில அறுபத்தஞ்சு பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போயிட்டாங்க. பாலியல் வன்கொடுமை, பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளைகள்லாம் ரோட்ல தனியா நிக்க முடியல. யாருடைய ஆட்சி? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. யார் முதலமைச்சர்? மதிப்புக்குரிய நமது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். சட்டம் ஒழுங்கு எங்க எங்க சரியா இருக்கு? எல்லா போலீஸ் நிலையத்திலையும் வெடிகுண்டு, பெட்ரோல் குண்டு வீசுறாங்க. எங்க நல்ல நிகழ்வுகள் நடைபெறுகிறது? பெண்களுக்கு எதிரான போக்சோ குற்றங்கள் ஐம்பத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதெல்லாம் தெரியாம சில தலைவர்கள் சில கருத்துக்களை சொந்தமா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
வழிகாட்டு விதிகள் வகுக்கும் வரையில் எந்த அரசியல் கட்சிக்கும் ரோடு ஷோ நடத்த அனுமதி இல்லை. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு விசாரணையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. கோலாலம்பூரில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவும் சந்தித்து இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தினர்.
ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்ற சத் பூஜை கொண்டாட்டங்களில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் கலந்து கொண்டார். தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான அல் கொய்தாவுடன் தொடர்பு இருப்பதாக புனேயில் வாலிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கடந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி பல்வேறு இடங்களில் மகாராஷ்டிரா பயங்கரவாத தடுப்பு படையினர் சோதனை நடத்தினர். இதன் ஒரு பகுதியாக புனேவில் உள்ள கோந்த்வா பகுதியைச் சேர்ந்த ஜுபைர் ஹங்கேர்கர் என்பவரது வீட்டிலும் சோதனை நடத்தப்பட்டது. இதில் ஜுபைரின் லேப்டாப் உட்பட மொத்தம் பத்தொன்பது லேப்டாப்கள், நாற்பது செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தன. அதனை ஆய்வு செய்த போது ஜுபைர் அங்கேர்கரின் லேப்டாப்பில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான அல் கொய்தா தொடர்பான ஆவணங்களை பதிவிறக்கம் செய்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து ஜுபைர் அங்கேர்கரை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்தனர். அதே போல சென்னையில் இருந்து புனே ரயில் நிலையம் வந்திறங்கிய ஜுபைரின் நண்பரையும் போலீசார் கைது செய்தனர். இருவரிடமும் தீவிரமான விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகம், புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி இன்று முதல் துவங்க உள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ் குமார் நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதன்படி தமிழகம், கேரளா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், குஜராத், ராஜஸ்தான், கோவா உள்ளிட்ட மாநிலங்கள், புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் லட்சத்தீவு யூனியன் பிரதேசங்கள் ஆகிய பனிரெண்டு மாநிலங்களில் ஒரே நேரத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணி துவங்க உள்ளது. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக ட்ரம்ப் பதவியேற்ற சில மாதங்களிலேயே இந்திய அமெரிக்க உறவில் சிக்கல் ஏற்பட்டது. தான் சொல்லித்தான் பாகிஸ்தான் மீதான ராணுவ தாக்குதலை இந்தியா நிறுத்தியதாக ட்ரம்ப் திரும்ப திரும்ப கூறி வருகிறார். அது மட்டுமல்லாது இந்தியாவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளார்.
ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும், அமெரிக்காவில் இருந்து வேளாண் உற்பத்தி பொருட்களை வாங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட நிபந்தனைகளை பிரதமர் மோடி ஏற்கவில்லை. இப்படி அமெரிக்க இந்திய உறவு சிக்கலாகி வரும் நிலையில் ஏழு ஆண்டுகளுக்கு பின் எஸ்இஓ எனப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்பதற்காக மோடி கடந்த ஆகஸ்ட் முப்பதில் சீனா சென்றார். சீன அதிபரை சந்தித்தார். எஸ்இஓ மாநாட்டிற்கு வந்த ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்தார். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் காருக்குள் அமர்ந்து நாற்பத்தி ஐந்து நிமிடம் தனியாக ஆலோசனை நடத்தினார். இது உலகை உற்று நோக்க வைத்தது. சீன பயணத்தை முடித்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி மாலை இந்தியா திரும்பிய மோடி மறுநாள் இரண்டாம் தேதி டெல்லியில் நடைபெற்ற செமிகான் மாநாட்டில் கலந்து கொண்டார். அப்போது மோடி தன் பேச்சை துவக்கியதும் பார்வையாளர்கள் தட்டி ஆர்ப்பரித்தனர். அதை குறிப்பிட்டு பேசிய மோடி, நான் சீனா சென்றதற்காக கைத்தட்டுகிறீர்களா அல்லது சீனாவில் இருந்து திரும்பி வந்ததற்காக கைத்தட்டுகிறீர்களா என கேட்ட பிரதமர் மோடியின் பேச்சின் பின்னால் பல்வேறு ரகசியங்கள் இருப்பதாக கூறப்பட்டது. எதற்காக மோடி இப்படி கூறுகின்றார்? சீனாவில் அவருக்கு ஏதேனும் ஆபத்து இருந்ததா என்ற கேள்வியை பலரும் எழுப்பினர். வங்கதேசத்தில் ஆகஸ்ட் முப்பத்தி ஐந்து தலைநகர் டாக்காவில் அமெரிக்க இராணுவ அதிகாரி ஒருவர் மர்மமான முறையில் மரணம் அடைந்தார். அவரது உடலை அவசர அவசரமாக அமெரிக்கா தூதரக அதிகாரிகள் கைப்பற்றினர். இந்த சம்பவத்தையும் செப்டம்பர் இரண்டாம் தேதி டெல்லியில் செமிகான் மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சையும் ஒப்பிட்டு உள்ள ஆர் எஸ் எஸ் வார இதழான ஆர்கனைசர் பிரதமர் மோடியை கொல்ல அமெரிக்கா திட்டமிட்டு இருக்கலாம் என கேள்வி எழுப்பியுள்ளது. ரஷ்யாவின் அணுசக்தி ஏவுகணை சோதனை தேவையில்லாதது, இதற்கு பதிலாக போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என ரஷ்ய அதிபர் புட்டினை அதிபர் ட்ரம்ப் கடுமையாக சாடியுள்ளார். திருச்செந்தூரில் புகழ்பெற்ற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சூரசம்ஹார வைபவம் நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்று திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது.